நான் நைன்டி செவன்லேருந்து நடிச்சுட்டு இருக்கேன் இல்லையா?
இல்லை சார், ஆனாலும் எப்படி கன்வின்ஸ்?
வந்தே மாதரம் ஹீரோயின்லாம் கிடையாது.
நிஜமா சார், என்ன சார் சொல்கிறீங்க? நானும் ஒரு ரஹ்மான் சார் போ வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி கிடையாது, ரெண்டு பேரும் ஒரு சின்ன சண்டை போட்டுப்போம்.
எனக்கு அந்த அளவுக்குலாம் ஒன்றும் ஞாபகத்தில் திடீர்னு கேட்டால.
ஆக்சுவலாக நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்டை கேட்கவே இல்லை. உங்களை ரஹ்மான் சாரை வச்சு ஒரு படம் பண்ணணும் ஓகேன்ட்டு. பட் அன்பிலீவபிள் அன்பிலீவபிள் நானும் ரஹ்மான் சாரும் ரொம்ப வருஷம் கழிச்சு பண்ணுறோம். உங்கள் எக்ஸ்பெக்டேஷன் எனக்கு தெரியும்.
எஸ்,
நம்ம என்ன வயசானாலும் அதே இதை தான் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க.
ஆமாம்,
காதலன் டைம், ரோமியோ டைம், அந்த அப்போ பண்ணியிருக்கிற ஸ்பீடு வரணும், அதே அதே இதை கொடுக்கணுன்ட்டு ஆசை.
எஸ்,
ஆடியன்ஸ் பார்க்கும்போது அந்த பழைய Prabhu Deva, அந்த பழைய
அதையெல்லாம் நம்ம கேட்டு நடிக்கிற அளவுக்கு இல்லை, பெரிய ஆளாகலை. அது வந்து
சூப்பர். நான் இவ்வளோ வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன், one of the best directors.
அந்த பதினாறு கே ஏதாவது ஒரு கேரக்டர் நம்மளை காப்பாற்றிடும் அதில் வர கேரக்டர்னா. ஆனால் பதினாறு கேரக்டரும் சூப்பராக இருந்தது.
ஓவராக நடிக்க விட மாட்டார். அது ஒன்று ரொம்ப ஓவராக நடிச்சாலும் ஏ வேண்டாக்கா கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு.
கொஞ்சம் குறைச்சிக்கலாம்க்கா.
சில வருடங்கள்ல உங்களோட டைரக்டரா நாங்க வந்துட்டு பார்க்கலாமா? வா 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 பார்க்கலாம்னு அர்த்தம்.
நேரம் தான் சொல்லும் காலம்.
ஸோ இந்த படத்தில் வந்துட்டு இவங்க நடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எப்படி நடிச்சிருக்கீங்கன்றதை பற்றி கேட்குறத விட உங்களை எப்படி கன்வின்ஸ் பண்ணாங்க, எப்படி ஒத்துக்க வச்சாங்க உங்களோட நடிப்புக்கு?
நான் நைன்டி செவன்லேருந்து நடிச்சுட்டு இருக்கேன் இல்லையா?
இல்லை சார், ஆனாலும்
வந்தே மாதரம். ஸோ இது ஒன்றும் ஒரு சின்ன சீன், அவ்வளோதான்.
சின்ன சீன் தான். ஸோ உங்களை எப்படி கன்வின்ஸ்
ஹீரோயின்லாம் கிடையாது.
பட் எப்படி கன்வின்ஸ் பண்ணாங்க உங்களை? அவங்க அந்த சீன் சொன்ன உடனே ஓகே சொல்லிட்டீங்களா?
அவர் அந்த சீனை முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்காரு, ஒரு ரெண்டு வருஷமா சொல்லிட்டு இருக்காரு இந்த படத்தில் நீங்கள்.
Okay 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 சொல்லிட்டு பத்து நிமிஷத்தில் முடிச்சிட்டிங்களா?
Sir sir okay will do. ஒரு பத்து நிமிஷத்தில் முடிச்சிட்டோம்.
I think you're a great talented actor. So okay fine. So நடிப்புக்கு okay சொல்லிட்டீங்க, சீனும் ப்ரில்லியண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணிட்டீங்க. அண்ட் டான்ஸ் சீக்வன்ஸ் ஒரு ஃபுல் பார்ட்டில் வந்துட்டு உங்களோட நாங்கள் கேமியோ பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்துருப்போம். அழகாக வரீங்க, க்யூட்டாக போஸ்ட் பண்ணுவீங்க. பட் இதில் வந்துட்டு நீங்கள் டான்ஸ் ஆடிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூமர், இதுலேயும் அழகாக கேமியோ பர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணி வச்சிருக்கீங்களா நீங்கள்?
டான்ஸ் ஹால் டான்ஸ் hall yeah yeah yeah.
ஸ்வீதன். So Manoj sir first first இந்த கதையை பற்றி உங்ககிட்ட சொல்லும்போது உங்களுக்கு மைண்டில் வந்த ஒரு விஷயம்னா என்னன்னு சொல்லுவீங்க? What made you take up this project?
இந்த அவர் முதல் வந்து என்ன சொன்னார்னா, நீங்கள் Prabhu Deva நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பல லைக் சிக்கு புக்கு ரயில், முகாப்லா, ஊர்வசி எல்லாம் பண்ணியிருக்கீங்க, ஊலலலா you know அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கீங்க. அந்த மேஜிக் திருப்பி நான் கொண்டு வர போகிறேன் அப்படின்னாரு. I thought nobody ever thought about that. First time வந்து he came out of the way, he believed in it. அந்த நம்பிக்கையை வந்து நான் ரெஸ்பெக்ட் பண்ணி இந்த படம் பண்ணேன்.
அண்ட் வந்துட்டு இந்த படங்களில் வந்துட்டு இருக்கிற ஃபைவ் சாங்ஸுமே நீங்கள் வந்துட்டு பாடியிருக்கீங்க. Any particular reason behind that?
அவர் வற்புறுத்தினார். எவ்ரி டைம் ஒரு சாங் வரும்போது வேறு யாரோ பாட வைப்பேன், அவர் இல்லை நீங்களே பாடிடுங்கன்ற மாதிரி சொல்லி.
சார் ரொம்ப அழகாக டப்பு டப்புன்னு பதில் சொல்லிடுங்க. உங்களோட வார்த்தைகள் எக்ஸ்ட்ரா நீங்கள் நாலு வார்த்தை பேச மாட்டீங்களான்ட்டு நிச்சயமாக இத்தனை பேரும் மக்களும் ரொம்ப ஏங்கி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் ஒன் வேர்டில் க்யூட்டாக முடிச்சிடுறீங்க நீங்கள். பட் வந்துட்டு நீங்கள் இந்த ஷூட்டிங் டைம்லலாம் போய் பார்த்தீங்களா? ஸோ வந்து Prabhu Deva வோட டான்ஸ்லாம் பார்க்கும்போது ஓகே ஃபைன், என்னோட சாங்குக்கு வந்துட்டு பயங்கரமாக டான்ஸ் வச்சு ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி you felt, you saw the shooting you know?
Prabhu Deva பற்றி சொல்ல வேணா, is a world icon.
Yes,
All over the world people follow him, and இந்தியாவோட pride, and working with him again is such a beautiful honour. Yeah.
Yes, one word about the director Manoj sir, because this is his first.
Manoj is obsessive. சில பேர் வந்து சொல்லுவாங்க, செய்யறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். This man is like இன்னும் பெட்டராக பண்ணும், like constantly is thinking of improving some stuff. இந்த ச- சில சாங்ஸ் சொன்னதை விட பெட்டராக ஷூட் பண்ணியிருக்காரு. I think I wish him the best. I wish whole team best. மக்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் இன்னும் படம் பார்க்கல.
Very sweet. இது வந்துட்டு ஒரே ஒரு கேள்விதான். எல்லா லெஜண்ட்ஸ்க்குமே வந்துட்டு some point we will drain. எங்கேயாச்சும் ஒரு நாள் வந்துட்டு ட்ரெயின் ஆகிட்டு ஓகே ஐடியாஸ் முடிஞ்சிருச்சு அந்த மாதிரி நம்மளுக்கு தோணும். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி தோணும் போது உங்களோட இன்ஸ்பிரேஷனாக அந்த மாதிரி வந்துட்டு where do you get your musical legendary ideas and all from?
எனக்கு முதலேருந்தே ட்ரெயின் தோணினே இருக்கும்.
என்ன சார்?
படம் படத்துக்கு முன்னாடியே ட்ரெயின் தோணினே இருந்தது. And I think it's a good feeling. அந்த ட்ரெயின் தோணும் போது we have to see what else is there.
ஆ
இப்போ ஒரு கிளாஸ் is half full ஒரு half empty.
S ம்
I always feel is half full.
Okay okay
And அதை வச்சு I try to get hope, I try to get.
ஆக்சுவலாக நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்டை கேட்கவே இல்லை ஃபுல்லாக. அவர் வந்து சார் நான் உங்களை ரஹ்மான் சாரை வச்சு ஒரு படம் பண்ணணும், ஓகேன்ட்டு.
ஆ ஸ்கிரிப்டே கேட்கல.
அப்புறமா தான் நான் ஸ்கிரிப்டை கேட்டோம். அது வந்து ஆடட் அட்ராக்ஷன் மாதிரி.
ஆஹா
நம்ம மனோஜ் சார் இதுதான் first time.
Yes
But unbelievable unbelievable is one of the best director. நான் ஒர்க் பண்ணதில் இவ்வளோ வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கோம், one of the best director.
yes yes wow, I think இதை விட ஒரு பெரிய காம்ப்ளிமெண்ட் அவருக்கு கிடைக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ moon walk என்ற டைட்டிலை பார்க்கும்போது எங்கள் எல்லாருக்குமே தெரியுது இது ஒரு டான்ஸ் பேஸ்ட் மூவியாக இருக்க போது. ஸோ அப்படி இந்த பர்ஃபெக்ட் ஆப்ஷன் ஃபார் that. நான் ஒரு விஷயம் என்ன கேள்விப்பட்டேன்னா, ஏதோ ஒரு பாட்டுக்கு நீங்கள் ஒரு ஒன் மந்த் டான்ஸ் ரிஹர்சல் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்துட்டு வட்டாரங்கள் என்ன பேசுறாங்கன்னா, நம்ம Prabhu Deva சாரே ஒரு மாதம் டான்ஸ் ரிஹர்சல் பண்ணியிருக்காருன்னா அந்த பாட்டு எவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருக்கும்ன்ற மாதிரி கேள்வி கேட்க சொன்னாங்க. நான் கேட்கல சார்.
இல்லை, ஆக்சுவலாக பண்ணியிருக்கிறேன். ஏன்னா நானும் ரஹ்மான் சாரும் ரொம்ப வருஷம் கழிச்சு பண்ணுறோம். உங்கள் எக்ஸ்பெக்டேஷன் எனக்கு தெரியும்.
எஸ்
நம்ம என்ன வயசானாலும் அதே இதை தான் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க.
ஆமாம்
ஸோ அவர் அவர் ரஹ்மான் சார் மரணடி அடிச்சிருக்காரு. ஸோ அவர் லெவலுக்கு நம்ம போகணுன்னா அந்த ஸ்பீடு, அதே மாதிரி அந்த காதலன் டைம், ரோமியோ டைமு, அந்த அப்போ பண்ணியிருக்கிற ஸ்பீடு வரணும், அதே அதே இதை கொடுக்கணுன்ட்டு ஆசை.
எஸ்
அந்த ஆசைனால it's not about அந்த கற்றுக்கிறது இல்லை மூமெண்ட், அந்த ஸ்வாகு, அந்த ஸ்பீடு, அந்த மசில் மெமரி வரணும்.
ம்
ஸோ அந்த அந்த உங்களுக்காக தான் நான் அவ்வளோ உழைச்சி, ஏன்னா எல்லோரும் எதிர்பார்ப்பீங்க அப்படி இருக்குமோ அப்படி இருக்கணும், அந்த மாதிரியே ஆடணும். ஆக்சுவலாக என்ன என்னோட கோரியோகிராஃபர் கூட என்னை அந்த மாதிரி ஆட வச்சுருக்காங்க. I thanks to Sekar and Piyush and Shazia.
wow,
அவங்களும் பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு அது அதை அதை விட என்னை இப்படி பார்க்கணுன்றது நம்ம டைரக்டர் மனோஜ் சாரோட ஆசை. ஸோ அவரோட ஆசையை நான் நிறைவேற்றணுங்கிறது தான் என்னோட ஆசையாக இருந்துச்சு.
ஆசையாக இருக்குது. ஓகே
அதே மாதிரி உங்கள் எல்லோரும் ஆடியன்ஸ் பார்க்கும்போது அந்த பழைய Prabhu Deva, அந்த பழைய பார்க்கணுன்றது ஆசையாக.
சார், எனக்கு ஏனே தெரியல, இங்கே தான் பேசும்போது எங்கள் கண்ணு லைட்டாக தண்ணி தண்ணியாக வருது. ஒரு மாதிரி பயங்கர நாஸ்டாலஜிக் மூமெண்ட்டாக இருக்குது. நீங்கள் வந்துட்டு இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் உங்களோட ஃபேவரட் மெமரினா நீங்கள் ஒரு என்ன விஷயமா சொல்லுவீங்க?
ஃபேவரட் மெமரி வந்து அஃப்கோர்ஸ் ரஹ்மான் சார் கூட ஆக்ட் பண்ணது தான்.
சொல்லுங்க, tell us about it. Sir வந்துட்டு சொன்னால் டப்புன்னு பத்து நிமிஷத்தில்.
நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ரஹ்மான் சார் இது பண்ண போகிறாரு சொன்னார் மனோஜ் சார். நான் சொன்னேன், சார் நிஜமா சார் என்ன சார் சொல்கிறீங்க? ஆமாம் ஆமாம் சார் பண்ணுவாருன்னு. அது இல்லாமல் நானும் ஒரு ரஹ்மான் சார் போ வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி கிடையாது, ரெண்டு பேரும் ஒரு சின்ன சண்டை போட்டுப்போம்.
ஓகே,
அது இன்னும் நான் அவரோட ஆக்டிங் பார்த்து அவர் கேஷுவலாக பண்ணுறாரு, அவர் க்யூட்டாக பண்ணுறாரு, எது பண்ணாலும் நல்லா இருக்குது. That moment was like super.
your favourite மூமெண்ட்டில் Casting.
Yeah yeah favourite favourite. Of course Yogi Babu sir வந்து ஆல்ரெடி வெரி எஸ்டாப்ளிஷ்டு, அந்த அஜு வர்கீஸ் அந்த அசோக் செல்வன்லாம் இருக்காங்க.
எஸ் ம்
பட் அது தவிர மிச்ச ஹீரோயின்ஸு சில மற்ற ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க, எல்லாரும் ஸோ நியூ.
எஸ்,
அது டைரக்டர் சாரோட இதுதான், எல்லாம் புதுசாக இருக்கணும் சார். அந்த புதுசில் இருந்தால் இன்னும் அந்த எல்லாருக்கும் ஒரு அந்த புதுசாக இருக்கணும், புதுசாக இருக்கணும்.
அந்த புது fire.
Every one was very good. அந்த ஈவன் ஹீரோயின்ஸ் கூட அவ்வளோ தே டுக் முதல்ல பத்து அஞ்சு நாள் ஏழு நாள் வந்து ரிஹர்சல் பண்ணி ஷூட் பண்ணுறதும் சரிக்கிட்ட மற்ற ஆர்டிஸ்ட்லாம் கூட ரொம்ப நல்லா பண்ணாங்க.
எஸ்,
I love working with them every one.
இருக்கும்
இல்லை, moon walk is totally Manoj சாரோட dream. Wonderful director, wonderful director. First wonderful, ஃபைனலாகவும் wonderful தான்.
மொத்தத்தில் perfect.
Super super is super. நான் இவ்வளோ வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன், one of the best director.
First வந்து சார் வந்து மீட் பண்ணி பேசும்போது இந்த கதை வீட்டில் தான் சொன்னார். சொல்லும்போது ஒரு ஒரு கேரக்டர் தான் வருவார்னு நினச்சேன். ஆனால் இதில் வந்து பல கேரக்டராக சொன்னார்.
கரெக்ட்.
அந்த பதினாறு கே ஏதாவது ஒரு கேரக்டர் நம்மளை காப்பாற்றிடும் அதில் வர கேரக்டர்னு. ஆனால் பதினாறு கேரக்டரும் சூப்பராக இருந்தது. அதனால் ஓகேன்ட்டேன் நான்.
Because ஸோ பொதுவாகவே வந்துட்டு ஒரு கேரக்டர்னால நீங்கள் ஏதாச்சும் ஒரு புதுமையாக ஏதாச்சும் ஒன்று பண்ணிடுவீங்க. இதில் வந்துட்டு சிக்ஸ்டீன் டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ்ன்றப்போ உங்களுக்கு அது ஏதாச்சும் ஒரு விதத்தில் கஷ்டமாக இருந்துச்சா?
அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. எல்லாம் நம்ம நம்ம ஆளுங்க அவங்களாம் பார்த்து அனுபவப்பட்ட கேரக்டர் தான் எல்லாமே. அதனால் எந்த ஒரு நம்ம பிரச்சனை நான் ஆமாம் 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 அதெல்லாம் ஒன்று.
ஒரு ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி அதெல்லாம். உங்களுக்கு இந்த செட்டில் இருந்த ஃபேவரட் மெமரின்னா என்ன சார் சொல்வீங்க?
ஒரு சாரோட சிரிப்பு, டைரக்டரோட சிரிப்பு, மனோஜ் சாரோட சிரிப்பு, எப்பவுமே சிரிச்சுட்டே இருப்பார்.
மனோஜ் சாரோட சிரிப்பா?
அதான் எங்களுக்கு.
ஸோ உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் இந்த காம்பினேஷன் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஓகே, ரஹ்மான் சாரும் வந்துட்டு பிரபுதேவா சாரும் இணைஞ்சு பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அப்போ உங்களுக்கு முதல்ல உங்கள் எண்ணத்தில் வந்த ஒரு விஷயம்னா அது என்னவா இருக்கும்?
அவங்க ரெண்டு பேரும் வந்து ஜீனியஸ். என்னென்னா அவங்க ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே ரெண்டு பேரும் ஸ்டார்டிங்லேருந்து பயணிச்சுட்டு வராங்க. இப்போ இடையில நம்ம வந்து அவங்களோட ஜாயின் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னொன்று ar Rahman சாரோட அவரோட இசையில் நம்ம நம்ம முகத்தெல்லாம் அவர் பார்க்குறாரு, அதே பெரிய சந்தோஷம்.
ஸோ இது வந்துட்டு ஒரு மியூசிக்கல் டான்ஸ் நம்பராக இருக்குது, காமெடி நிறையவே இருக்குது. இதில் யோகி பாபு சார் வந்துட்டு ஏதாச்சும் டான்ஸ் நம்பருக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரா படத்தில்?
படத்தில் கேட்குறீங்களா? அங்கங்கே ஒன்று டைரக்டர் பண்ண சொல்லியிருக்காரு, மாஸ்டர் சொல்லி கொடுத்துருக்காங்க. அங்கங்கே இருக்குங்க சின்ன சின்ன ஏதோ ஏதோ ஒன்று.
பயங்கரமாக ஒரு பர்ஃபார்மன்ஸ் காத்துட்டு இருக்கு உங்ககிட்ட இருந்து.
ஆமாம் இருக்குது இருக்குங்க.
எஸ்,
இந்த படம் வந்து டாக்டர் படம் மாதிரி எனக்கு ஒரு நகைச்சுவை கதாபாத்திரம் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
கொஞ்ச நேரம் வந்தாலும் என்னுடைய கதாபாத்திரம் அதில் வந்து நல்லா பேசப்படும்.
ஒரு நகைச்சுவை நடிகையான ஒரு அடையாளம் எனக்கு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன்.
உங்களுக்கு இந்த செட்டில் வந்துட்டு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும்ல, உங்களுக்கு பிடிச்ச ஒரு மெமரி, ஓகே இந்த செட்டில் இந்த நான் மறக்கவே முடியாதுப்பா இந்த ஒரு விஷயத்தினா என்ன விஷயம் சொல்லுவீங்க?
அப்படி ஒன்றுமே இல்லையேம்மா, எனக்கு அந்த அளவுக்குலாம் ஒன்றும் ஞாபகத்தில் திடீர்னு கேட்டால நீ முன்னாடியே சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சுட்டு வந்துருப்பேன் சொல்லு. ஆனால் இங்கே மறக்க முடியாத அனுபவம்னா நான் வந்து behindwoods உடைய அந்த ஓனரை வந்து அந்த படத்தில் தான் பார்த்தேன். நான் வந்து இவ்வளோ நாள் நினச்சது வேறு ஒரு மனிதரை. ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு அந்த இயக்குனர் தான் வந்து அந்த ஓனர்னு தெரிஞ்சுது.
ஓகே,
ரொம்ப தன்மையாக பேசினார், நல்லா அழகாக ஒரு சொல்லி கொடுத்தாரு பாடங்களை. ஓவராக நடிக்க விட மாட்டார். அது ஒன்று ரொம்ப ஓவராக நடிச்சாரு, வேண்டாக்கா கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு.
கொஞ்சம் குறைச்சிக்கலாம்க்கா.
அதுக்கப்புறம் நான் காமெடி கேரக்டர்னோடனே சில நேரம் அது எக்ஸ்ட்ரா பண்ணால் தான் நல்லாயிருக்கும் நம்ம நினைப்போம். ஆனால் இப்போ உள்ளவங்களாம் கொஞ்சம் கம்மியாக போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அப்படி. ஆ
இந்த படத்தோட கதையை ஃபர்ஸ்ட் கேட்டிருப்பீங்களா? அப்போ வந்துட்டு உங்களுக்கு தெரிய வந்திருக்கும் Prabhu Deva சார் இருக்காங்க.
ஏம்மா நான் வந்து எந்த படத்துலேயும் கதையே கேட்க மாட்டேன்.
ஆ,
உடனே நீங்கள் தப்பாக எழுதிடாதீங்க. கதையெல்லாம் நம்ம கேட்டு நடிக்கிற அளவுக்கு இல்லை பெரிய ஆளாகலை. அது வந்து அந்த படத்தை எடுக்கிறவங்க இந்த படம் வெற்றி படமாக மாறும், இதில் இவங்கவங்க நடித்தா நல்லாயிருக்கும்னு நம்மளை கூப்பிடுறாங்க. எனக்கு என்ன வந்தால் அம்மா கேரக்டர் வரும், அக்கா கேரக்டர் வரும், இன்னும் பாட்டி கேரக்டர் கூட வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு கதாபாத்திரங்கள் வரும்பொழுது அது எத்தனை நாள் வேணும் அப்படின்னு நாங்கள் கேட்போம். அவங்க நம்மளுக்கு எல்லாம் ஒத்துக்கிட்டாங்கன்னா நம்ம போய் நடிக்கிறோம். ஆனால் இது நடிக்கும்போதே Prabhu Deva சார் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் என்னைய கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு இந்த ஒரு இது சில விஷயங்கள் வந்து இப்படி நடிக்கணும், உங்களுக்கு ஓகேவா அப்படின்னாங்க. அதெல்லாம் நான் நடிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் நடித்தேன். மற்றபடி behindwoods உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து நிறைய எனக்கு பட்டிமன்றம் பேசுகிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தது அவங்க தான்.
கரெக்ட் கரெக்ட். எங்களோட ஃபேமிலியில் ஒரு அங்கமாக இருக்கீங்க.
ஆமாம், ஒரு டான்ஸு வாய்ப்பு கொடுத்தாங்க. அப்புறம் இப்போ வந்து இந்த நிறைய பேருக்கு ஹோம் டூரில் அனுப்பி வைக்கிறாங்க. இந்த மாதிரி வேலைகள் தொடர்ந்து கொடுத்துட்ருக்காங்க. அவங்க எடுக்கிற படத்துலேயும் எனக்கு வாய்ப்பு கொடுத்தது நான் ரொம்ப பெருமையாகவும் மதிப்புக்குரியதாகவும் நினைக்கிறேன்.
என்எஸ் மனோஜ் சார் தான் வந்துட்டு இந்த கதையை எனக்கு சொல்லும்போது இந்த ஜாஸ்மின் அப்படின்ற ஒரு கேரக்டர் நான் வந்து பண்ணுறேன். பட் ஃபஸ்ட் அந்த படத்தில் அந்த கேரக்டர் எனக்கு இல்லை. ஜோகோவிக் பாபுட்டி, அதாவது Prabhu Deva சார் அண்ட் அஜு வர்கீஸ் தான் இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த கேரக்டர் கொண்டு வந்தார். ஸோ நீங்கள் ஸ்கிரிப்டும் பண்ணுவீங்கன்றதுனால உங்ககிட்ட கொடுக்குறேன் சொல்லிவிட்டு நானும் மனோஜ் சாரும் உட்காந்து ஃபுல்லாக நாங்கள் ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் தான் இந்த ஜாஸ்மின்ற கேரக்டர் கொண்டு வந்தோம். ஸோ மூணு பேரோட ஒரு ஒரு ஃபன் தான் இதில் வந்துட்டு, பாபுட்டி, ஜோகோவிக், ஜாஸ்மின். ஸோ இந்த மூணு பேருக்குள்ள இருக்க ஃபன்னு தான் இந்த கதையே ஓடும் வந்து.
ஸோ வந்துட்டு அப்போ அடுத்து இன்னும் சில வருடங்கள்ல உங்களோட டைரக்டரா நாங்க வந்துட்டு பார்க்கலாமா? வா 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 பார்க்கலாம்னு அர்த்தம், அதுதானே?
நேரம் தான் சொல்லும், காலம் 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 தான் அதுக்கு பதில் சொல்லும். எனக்கு ஆசை வந்து அதிகமாக வந்து டைரக்ஷன் தான் வந்து, எனக்கு நடிக்கணுன்ற இன்ட்ரெஸ்ட் அதிகம் கிடையாது.
ஓகே.
பட் இது அமைஞ்சது, வேணான்னு சொல்ல முடியல, அதனால் அது இதை பண்ணிட்டேன். பட் கிடச்சதுன்னா கண்டிப்பாக பண்ணுவேன் நான். என்னுடைய லைஃப்பில் இது வரைக்கும் நான் அதிகமாக எதிர்பார்த்து இதை போகணும், இந்த இலக்காக வச்சு நான் போகல. எனக்கு பிடிச்சதை நான் பண்ணேன். நான் ஆஸ் அ சிவில் இன்ஜினியர் நான் வந்து கண்டென்ட் க்ரியேட் பண்ணுவேன். எனக்கு இந்த ஃபன் ரொம்ப பிடிக்கும். எது வந்தாலுமே ஒரு கலாச்சி பேசுகிறது, ஜாலியாக பேசுறது, இல்லை ஒரு யதார்த்தமாக இருக்கிறது தான் எனக்கு பிடிக்கும். ஸோ இது வந்து அப்படி தான் நான் கண்டென்ட் க்ரியேட் பண்ண ஆரம்பித்தேன். அது கொஞ்ச நாள் இடையில அது அப்படியே சினிமாக்குள்ளே வரதுக்கான வாய்ப்பும் கிடச்சிது. ஸோ இந்த ஜேர்னி வந்து புதுசாக இருக்குது. இதையும் நான் கரெக்டாக பண்ணுவேன்ற ஒரு நம்பிக்கையில் இருக்கேன் நான் வந்து.